ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்கள். வாங்க இன்னைக்கான புது கொஸ்டினோட நம்ம எல்லாமே அக்காவை போய் சந்திக்கலாம். பிரைஸ் லார்ட்க்கா.
Praise Lord sister, உட்காருங்க. இன்னைக்கு என்ன கொஸ்டினோட வந்திருக்கீங்க?
அக்கா வாங்க வீடியோ பார்க்கலாம்.
ஓகே, நிறைய பேருக்கு உண்மையிலே சினிமா பார்க்கலாமா பார்க்க கூடாதாங்கிறதே நிறைய கிறிஸ்தவங்களுக்கு பெரிய சந்தேகமா கேள்விக்குறியா இந்த காலத்துல இருக்குதுன்னு சிஸ்டர்.
ஆமாக்கா.
ஓகே, உண்மையிலேயே நம்ம ஒரு சில விஷயம் நம்ம சினிமால தெரிஞ்சுக்கிட்டாலே ஓகே, இவங்க கேட்டிருக்கிற மாதிரி பைபிள்ல சினிமா பார்க்க கூடாதுன்னு எங்க இருக்கு அப்படின்னு ஒரு வேர்டு போட்டிருக்கிறாங்க. சினிமா அப்படிங்கிறது ஏசப்பா இருந்த காலத்துல கிடையாது. அப்போ நேரடியா சில வார்த்தை இல்லாம மறைமுகமா இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ லேப்டாப் நம்ம யூஸ் பண்ணலாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு பைபிள்ல போட்டிருக்காது. மொபைல் யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா பைபிள்ல போட்டிருக்காது. ஏன்னா அந்த காலத்துல இல்ல. சோ ஒரு சில வார்த்தைகள் ஒரு சில விஷயம் நேரடியா இல்லைன்னா கூட மறைமுகமா நம்ம யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி வேதத்துல கொடுத்திருப்பாங்க. சினிமா பாக்குறதுனால அந்த சினிமா நம்மள கர்த்தரோட இணைக்குமா கர்த்தரை விட்டு பிரிக்குமா? நல்லா யோசிச்சு பாருங்களேன். நான் சினிமா பார்த்துதான் ரட்சிக்கப்பட்டேன், நான் சினிமா பார்த்துட்டு வந்ததுனால நல்லா ஜெபிக்கணும்னு எனக்கு தோணுச்சு, நான் சினிமா பார்த்ததுனால பயங்கர பரிசுத்தவானா மாறிட்டேன், நான் இது வரைக்கும் இருந்த நிறைய குற்ற உணர்ச்சியா இருந்துச்சு, இந்த சினிமா பார்த்ததுக்கு அப்புறம் நான் சூப்பர் ஆயிட்டேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா?
இல்லக்கா.
சொல்லவே முடியாது. நான் சினிமா பார்த்ததுக்கு அப்புறம் தான் பைபிள் படிக்கணுங்கிற ஆசை கூடி இருக்கு யாராவது சொல்ல முடியுமா?
இல்ல.
சொல்லவே முடியாது. எந்த காலத்துலயும் சினிமா கர்த்தரோட நம்மளை இணைக்கவே இணைக்காது. ஓகே, ரெண்டாவது என்ன அப்படின்னா, நிறைய பேரு இந்த சினிமா பாக்குறதுனால அவங்கள அறியாத சில ஆசைக்குள்ள போய் மாட்டிக்கிறாங்க. என்னன்னா அவங்களுக்கு தெரியாத சில விஷயம். ஒரு உதாரணத்துக்கு இந்த லவ்ங்கிறது வந்த இடமே எதுனா சினிமா தான். அதுவும் ஒரு காலத்துல வேற மாதிரி இருந்துச்சு. இப்ப இருக்கிற சினிமா ஃபுல்லாமே எப்படின்னா வீட்டுல அம்மா அப்பாவை எதிர்த்து பேசுறது, அடிக்கிறது, நம்ம பைபிள்ல எதெல்லாம் தப்பு பாவம்னு சொல்லி இருக்குதோ அது எல்லாத்தையுமே செய்யலான்னு சொல்லி கொடுக்கறது எதுவா இருக்குன்னா சினிமாவா இருக்கு. இதுல மெயினா நிறைய கேர்ள்ஸ் இந்த காலத்துல கேர்ள்ஸா இருக்கட்டும் பாய்ஸா இருக்கட்டும், ஹேர் கட்டிங்கா இருக்கட்டும், ஹேர் கலரிங்கா இருக்கட்டும், லிப்ஸ்டிக் போடுறது, மேக்கப் அதிகமா அளவுக்கு அதிகமான மேக்கப். இப்போ ஒரு ஒர்க் பண்றாங்கன்னா அந்த ஒர்க்குக்கு ஏத்த மேக்கப், இப்ப தலை சீவுறதோ பவுடர் அடிக்கிறதோ ஒரு நார்மலா ஜென்யூனா போறதோ ஒரு பக்கம் இருந்தா கூட ஒரு சிலர் அளவுக்கு அதிகமா மேக்கப் போட்டுதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மைண்டை பிக்ஸ் பண்ணிட்டாங்க. ரீசன் என்னன்னா சினிமா. அந்த சினிமால இருக்கிற மாதிரியே நான் ட்ரெஸ் போடணும், அந்த சினிமால இருக்கிற மாதிரியே எனக்கு பைக் வேணும், சினிமால இருக்கிற மாதிரி ஒரு படத்தை பார்ப்பாங்க, அந்த படத்துல ஒரு ட்ரெஸ் பார்த்துட்டா இந்த ட்ரெஸ் வேணும், ஆசை இச்சை அவங்கள அறியாம உண்டாக ஆரம்பிச்சிருது. உலக ஆசையில அளவுக்கு அதிகமா மாட்டிக்கிட ஆரம்பிக்காங்க. சாப்பாடு விஷயம் உட்பட சாப்பாடுமே ஏதாவது சாப்பாடு ரிலேட்டடா இவங்க சினிமால படத்துல எதையாவது பாத்துட்டாங்கன்னா நிறைய பேரால கண்ட்ரோல் பண்ணவே முடிய மாட்டேங்கி. சோ நிறைய பேருக்கு உலக ஆசையில இழுத்து கொண்டு போகக்கூடிய முக்கியமான ஒரு பார்ட்டா ஒரு பிளாட்ஃபார்மா எது இருக்குதுன்னு பார்த்தோம்னா சினிமா இருக்குது. சோ இந்த காலத்துல நிறைய பேரு உலகத்துக்குள்ள போகிறதுக்கு சினிமா ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு ரீசனா இருக்குது சிஸ்டர்.
சரிக்கா, இப்போ வந்து நிறைய பேர் வந்து டைம் பாஸுக்காக தான் நான் வந்து சினிமா பாக்குறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. டைம் பாஸ்க்காக பாக்குறேன்னு நினைக்கிறது. அதுக்கப்புறம் யூடியூப்ல நிறைய ஷார்ட்ஸ் குட்டி குட்டி கிளிப்ஸா வரும்போது பாக்குறேன்னு நினைக்கிறது. நிறைய பேருடைய மைண்ட் என்னன்னா, காமெடி தானே, காமெடி பார்த்தா ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது, அதெல்லாம் பார்க்கலாம், நான் என்ன ஃபுல் சினிமாவா பாக்குறேன், காமெடி மட்டும் தானே பாக்குறேங்கிற நிறைய பேரோட மைண்ட் இருக்குக்கா. இதுக்கு என்ன சொல்றீங்க?
இப்போ ஒரு உதாரணத்துக்கு இது எல்லாமே எப்ப பாப்பாங்கன்னு யோசிக்கல. எப்ப பாப்பாங்க? நிறைய ஒர்க் இருக்கு, நிறைய படிக்க வேண்டியது இருக்கு, நிறைய வேலை இருக்கு, நான் ஊழியம் எவ்வளவோ செய்ய வேண்டியது இருக்கு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இதை செய்யவே செய்வாங்க.
ம்.
நான் ஃப்ரீ, நிறைய பேர் சொல்ற விஷயம் ஃப்ரீ டைம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கடைசி காலத்துல ஃப்ரீ டைம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே ஏகப்பட்ட இடத்துல என்கேஜ் ஆயிருக்காங்க. இது எல்லாத்த விட முக்கியம். நம்ம ஏற்கனவே ஒரு வசனம் நம்ம வாசிச்சிருக்கோம். இந்த வசனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சில விஷயம் நான் செய்யலாமா செய்யக்கூடாதான்னு யாருக்கு என்ன டவுட் இருந்தாலும் இந்த வசனம் ரொம்ப முக்கியம். நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க.
காலத்தை பிரயோஜனம்.
டைம் பாஸ்க்கு ஏன் காலத்தை கொடுக்குறீங்க? உங்க டைம் எவ்வளவு வேல்யூ. இந்த கடைசி காலத்துல பிசாசு எவ்வளவோ திருடுறான் ஜனங்கள்ட்ட இருந்து சந்தோஷத்தை, சமாதானத்தை, அவங்களோட என்னென்னவோ திருடுறான். இதுல ரொம்ப இம்பார்ட்டன்டா ஜனங்கள் இழந்து போய்கிட்டு இருக்குதுன்னா டைம். இந்த டைம் நீங்க பைபிள் வாசிச்சிருக்கலாமே, ஏன் பிலிம் பார்க்கணும்? டைம் பாஸுக்காக பிலிம் பாக்குறேன், டைம் பாஸுக்காக ஷார்ட்ஸ் பாக்குறேன், டைம் பாஸுக்காக இது ஏன் கர்த்தரோட இணைக்காத உனக்கு ஏன் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்? கர்த்தரோட எனக்கு இந்த கடைசி காலம் உண்மையிலேயே ரொம்ப மோசமா இருக்கும்னு கர்த்தருக்கு தெரிய போய் தான் கடைசி காலங்கிறதுனால நாட்கள் பொல்லாததா இருக்கிறதுனால பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்னு சொல்லியிருக்காரு. அப்போ எனக்கு கொஞ்சம் டைம் கிடைச்சாலும் கர்த்தரோட இணையறதுக்கும் கர்த்தருக்கு பிரியமா என்ன செய்யணும்னு சொல்லி தானே நான் டைம் ஒதுக்கணும். கர்த்தருக்குரிய வார்த்தைகளை பேச மறந்து போய் ஒரு பிரச்சனையா அந்த இடத்துல பைபிள் வசனத்தை சொல்லி சொல்யூஷன் கொடுக்கணும் ஒரு நல்ல கிறிஸ்தவன். ஆனா இப்ப இருக்கிற காலம் இந்த சினிமா காலமா மாறினதுனால சினிமா காமெடியை சொல்லி அந்த இடத்த மேனேஜ் பண்ற மாதிரி உண்மையிலேயே நிறைய பேரு, நிறைய கிறிஸ்தவங்களா இருக்கட்டும், சில ஊழியர்களா இருக்கட்டும், அவங்க சினிமா பாக்காங்களா பாக்கலையாங்கிறத அவங்க பேசுற வார்த்தையில சூப்பரா கண்டுபிடிச்சிடலாம். சோ அப்படிதான் ட்ரெண்டிங்கே இப்போ உலகமே மாறிக்கிட்டு இருக்கு சினிமா மோகத்துல. சோ கட்டாயம் நம்ம அப்படி எதுவுமே செய்யக்கூடாது. சினிமா கட்டாயம் யாரா இருந்தாலும் சோதனையை கொடுக்கும். நான் பரிசுத்தமா இருக்கணும், நான் கர்த்தருக்கு உண்மையா வாழணும், நான் கர்த்தருடைய சித்தப்படிதான் நடக்கணும் அப்படின்னு எவ்வளவு முயற்சி பண்ணாலும் வேதம் சொல்லுது சோதனைக்கு தப்பும்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சினிமா பாக்குற யாரா இருந்தாலும் சோதனையில மாட்டிக்குவாங்க. எப்படிப்பட்ட சோதனை எல்லாம் வர ஆரம்பிக்குன்னா, ஃபர்ஸ்ட் அவங்க மைண்ட் சிந்தனையை கெடுக்கிறதுல முதலிடம் சினிமா, சீரியல், இது எல்லாத்துக்குமே இருக்குது. சிந்தனையை கெடுத்துரும். ஒரு ஆளு எப்படிப்பட்ட சிந்தனையில இருக்கணும்னு வேதம் சொல்லுன்னா கிறிஸ்துவின் சிந்தனையை தரித்தவர்களா இருக்கணும்னு சொல்லுது. ஆனா சினிமா பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க சிந்தனை கெட்டு போக ஆரம்பிச்சிரும். அவங்க சிந்தனையில எல்லாமே கரப்ட் ஆக ஆரம்பிச்சிரும். நல்லா இருக்க வேண்டிய ஒரு ரிலேஷன்ஷிப்பை சிந்தனையினால கெடுத்துக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு கனவு. அவங்க சில கனவுகள் இப்படி நான் கனவு காணக்கூடாதுன்னு நினைப்பாங்க, அதை மீறி சில கனவுகள் அவங்களுக்கு வர ஆரம்பிக்குது. சில காரியத்துல இச்சை, தவறான உறவுகள், இப்படி ஒரு உறவு இருக்கக்கூடாது, ஆனா தவறான உறவுகள் வர்றதுக்கு காரணம் அவங்க சிந்தனையை கெடுக்கக்கூடிய இச்சை. அவங்க பிராக்டிக்கலா ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, வெளியில பார்க்கும்போது பேசும்போது அவங்களோட பிஹேவியர் எல்லாமே சூப்பரா இருக்கும். பட் அவங்க சிந்தனை ரொம்ப மோசமாயிரும். ரீசன் இந்த சினிமா.
ஏக்கா, அப்போ கெட்டது மட்டும் இல்ல, நல்லதும் சினிமால இருக்குல்ல?
ஓகே, நீங்க சொல்றது கரெக்ட் தான், நல்லதும் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா யோசிச்சு பாருங்களேன், ஒரு விஷயம் இடத்துல நல்லதும் கெட்டதும் இருந்தா ஒரு மனுஷனோட இருதயத்தை எது அதிகமா பாதிக்கும்?
கெட்டதுதான்.
கெட்டதுதான் கட்டாயம் பாதிக்கும். எல்லாமே நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்தா கூட எல்லாமே சூப்பர், நம்ம சாப்பாடு எல்லாமே சூப்பரா பண்ணிட்டாங்க, ஆனா கவனிக்கிற இடத்துல ஏதோ மிஸ் ஆயிட்டு அப்ப எப்படி இருக்கும் நமக்கு? நமக்கு அந்த ஒரு மைனஸ் தானே நம்மளை பாதிக்கும். அதே மாதிரி நல்ல படம் தான், சூப்பர் படம், இந்த படத்தை பார்க்கலாம், இதுல கெட்டது விஷயமே கிடையாது. எவ்வளவு இருந்தாலும் டயத்தை சினிமாவுக்கு கொடுக்க கூடாது. டயத்தை நம்ம கர்த்தருக்கு பிரியம் இல்லாத எதுக்குமே கொடுக்க கூடாது. ஒருவேளை ஏசப்பா இந்த காலத்துல வாழ்ந்தாங்கன்னா ஏசப்பா சினிமா பாப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? சீரியல் உட்காந்து குடும்பத்தோட உட்காந்து வாங்கன்னு கைத்தட்டி சீரியல் பார்ப்பாங்களா?
இல்ல. இல்ல.
கிடையவே கிடையாது. நீங்க யோசிச்சு பாருங்களேன், உங்க பாஸ்டர் எப்படி இருக்கும்னு நினைப்பீங்க? நம்ம பாஸ்டரா இருக்கட்டுமே, சினிமா பாக்குறது கரெக்ட்னு ஒரு பாஸ்டர் பேசினா நம்ம கரெக்ட்னு ஒத்துக்குவோமா? அவர் நல்ல பாஸ்டர் சொல்லுவோமா? சொல்ல மாட்டோமே. அவர் சரியில்லை நம்மளே. அப்ப நம்ம பாஸ்டர்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க? பரிசுத்தமா இருக்கணும் சினிமா. அப்படி அவங்களே கரெக்டான ஒரு டீச்சிங்ல இருக்கும்போது நம்ம நம்ம சிந்தனையை கெடுக்கக்கூடிய எந்த சினிமாவையும் கட்டாயம் ப்ரொமோட் பண்ணவே கூடாது, நம்ம பார்க்க கூடாது. பாக்குறது தப்பு இல்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய யாரா இருந்தாலும் உங்களுக்கு வேணா இருதயத்துக்கு வேணா தப்பு இல்லைன்னு சமாதானப்படுத்திக்கலாமே தவிர கர்த்தருடைய பார்வையில கட்டாயம் 100% தப்பு தான். ஓகே, கடைசியா ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கிறேன். சினிமா உண்மையா பொய்யா?
பொய்.
பொய். ஓகே, வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரம் 15வது வசனத்துல கடைசி லைன் வாசிக்கிறேன். பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற யாவரும் புறம்பே இருப்பார்கள். அப்போ ஒண்ணு பொய்ன்னு தெரியும், அது உண்மையே இல்லைன்னு தெரியும், ஆனா அந்த உண்மை இல்லாத ஒண்ண விரும்புறது. எதுவா இருக்கட்டும், சினிமா கேரக்டர்ஸா இருக்கட்டும், அவங்க உண்மையே கிடையாது, ஆனா உண்மை இல்லாத ஒண்ண விரும்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த படத்தை பார்க்கணும், இதை செய்யணும், இவங்கள மாதிரி அவங்கள மாதிரி பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற யாரா இருந்தாலும் புறம்பேனா எங்க நரகம், கம்பல்சரி நரகத்துக்கு தான் போறாங்க.
நரகத்துல.
அது ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் என்ன விரும்பியா பாக்குறேன், சும்மா தான் பாக்குறேன். சும்மா தான் பார்க்க கூடாது, பைபிள்ல போட்டிருக்குது. கடைசி காலம் ஜோம் பண்றது இல்ல, பைபிள் படிக்கிறது இல்ல, நிறைய ஊழியம் செய்யறேன்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கலாம். கர்த்தருக்காக நான் வைராக்கியமா ஓட போறேன், கர்த்தருக்காக நான் அதை செய்யறேன், எது வேணாலும் செய்யலாம். எப்படி டைம் வேஸ்ட் பண்ணலாம்? வேஸ்ட் பண்ண கூடாது இல்ல. என்னுடைய நேரத்தை இரவும் பகலும், வேதம் என்ன சொல்லு, இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து. பிரியமாயிருந்துன்னா என்ன அர்த்தம்? குட்டி கேப் கிடைச்சாலும் வேதத்தை தேடுறது, கொஞ்சம் டைம் கிடைச்சாலும் கர்த்தரை தேட ஆரம்பிக்கிறது. அதுதானே கர்த்தர் மேல உள்ள அன்பு. எனக்கு டைம் இருக்கு, அதனால நான் சினிமா பார்க்க போறேன்னு சொன்னா எது மேல அன்பு இருக்குன்னு அர்த்தம்? எனக்கு டைம் ரொம்ப வேஸ்டா டைம் இருக்கு, அதனால நான் வந்து நான் இதை பார்க்க போறேன் அதை பார்க்க போறேன்னு உலக சம்பந்தமானதுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா போக கூடாது.
ஏக்கா, அப்ப நீங்க சொல்றது படி பார்த்தா டைம் பாஸுக்காக சினிமா பாக்குறது ஃபுல்லா தப்பு. உலக ஆசை வரும், கர்த்தரோட இணைய முடியறதுல கஷ்டமா இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கிறதுல சினிமா பாக்குறதா தப்பு. சரிக்கா, ஆனா கடைசி ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்கேன். நான் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன். என் கூட இருக்கிற என் வீட்டுல இருக்கிறவங்க ரட்சிக்கப்படல. நான் ஒரு இடத்துல வேலை பாக்குறேன், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கலாம். அந்த இடத்துல என்ன சினிமாக்கு வான்னு கூப்பிடுறாங்க, உன்னை சினிமா பார்க்க வான்னு கூப்பிடுறாங்க, சினிமா சாங்ஸ் என் கூட சேர்ந்து கேளு, என்ஜாய் பண்ணி, என் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடு, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு உலகத்துல இருக்கக்கூடிய என்ஜாய்மெண்ட்டுக்காக என்னை சினிமா பக்கம் இழுக்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணணும்? ஏன்னா நான் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், என் கூட இருக்கவங்க யாரும் ரட்சிக்கப்படல. இந்த சூழ்நிலை எப்படி மேற்கொள்றது?
ரொம்ப சிம்பிள். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ எடுத்துக்கோங்க, தானியேல் எடுத்துக்கோங்க. கூட இருக்கிற எல்லாருமே அப்படிதான் இருந்தாங்க. ஆனா இவங்க கர்த்தருக்காக வைராக்கியமா இருந்தாங்க. ஒன்னே ஒண்ணு இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்க மனசுல வச்சுக்கணும். கர்த்தருக்கு ஒண்ணு பிடிக்காதுன்னா எனக்கு பிடிக்க கூடாது, கர்த்தருக்கு ஒண்ணு பிடிக்கும்னா எத்தனை பேர் செய்யலனாலும் நான் செய்வேன். இதை மட்டும் மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். கர்த்தருக்கு சினிமா பாக்குறது பிடிக்காது, சோ நான் சினிமா பார்க்கவே மாட்டேன்னு அவங்க ஸ்டேபிளா ரொம்ப கான்பிடண்டா இருக்கணும். கர்த்தருக்கு ஒண்ணு பிடிச்சா எனக்கு பிடிக்கும், சோ கர்த்தருக்கு பிடிக்காத ஒண்ண யார் சொன்னாலும் நான் ஒபே பண்ண மாட்டேன். அம்மா அப்பாவே எடுத்துக்கலாம். அம்மா அப்பா சொன்னா கீழ்ப்படியணும்னு ஒரு சிலர் பாயிண்ட் வச்சிருப்பாங்க. வேதம் சொல்லுது கர்த்தருக்குள்ள கீழ்ப்படிங்கன்னு. ஒரு சிலர் சொல்லுவாங்க அம்மா அப்பாக்கு கீழ்ப்படிய கூடாதுன்னா உங்க சர்ச்சில் சொல்லி கொடுக்காங்களா உங்க பாஸ்டர்? ஏன்னா யூத் மீட்டிங் போறேன்னு சொல்ற, என்ன நீ கிட்ஸ் மீட்டிங் போறேன்னு சொல்ற, என்ன அங்க போறீங்க இங்க போறீங்க, அம்மா அப்பா கீழ்ப்படின்னு தானே ஏசப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க சம்டைம்ஸ் சொல்லுவாங்க. சினிமா பாக்குறதுமே அந்த லிஸ்ட்லயே வச்சு பாத்துக்கோங்களேன். அப்ப சர்ச்சிலையுமே இருக்கட்டும் பைபிளுமே என்ன சொல்லுனா கர்த்தருக்குள்ள கட்டாயம் கீழ்ப்படியணும், கர்த்தருக்குள்ள கீழ்ப்படியணும். ஆனா கர்த்தரா உலகமா, கர்த்தரா வேலையா, கர்த்தரான்னு வரும்போது கட்டாயம் நம்ம ஆண்டவருக்கு தான் கீழ்ப்படியணும். கர்த்தர் செய்யக்கூடாதுன்னு சொன்ன ஒரு பாவத்தை குடும்பத்தினர் கட்டாயப்படுத்தி செய்ய சொன்னாலும் கட்டாயம் செய்யவே கூடாது. கர்த்தர் செய்யக்கூடாதுன்னு சொன்ன ஒரு பாவத்தை, ஒரு விஷயத்த நம்ம வேலை செய்யற இடத்துல வேலையே போகிறதா இருந்தா கூட, வேலை என்ன வேலை, தானியேல் உயிரே போகிறதுக்கு ரெடியா இருந்துச்சு, சாத்ராக் மேஷாக் ஆபேத் உயிர் கொடுக்க ரெடியா தானே இருந்தாங்க. நான் செய்ய மாட்டேன், கொன்னுக்கோங்க, உயிரே போக போகுது, வேலை போறது நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். சோ கர்த்தருக்காக நான் செய்வேன், கர்த்தர் பிடிக்காத ஒண்ண செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்கா இருக்கணும். அவ்வளவுதான். இதெல்லாம் சினிமாவை கட்டாயம் நம்ம பார்க்க கூடாது. சினிமா சம்பந்தமான போராட்டம் வந்துச்சுனாலும் இந்த மைண்ட் இருந்தா ஈஸியா அதை மேற்கொள்ள முடியும்.
தேங்க்ஸ்க்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான கொஸ்டின் அக்கா கிட்ட வந்து நம்ம கேட்டோம். இந்த கொஸ்டினுக்கு சொன்ன ஆன்சர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். இப்போக்குள்ள நம்ம எடுக்கிற எல்லா கொஸ்டினுமே என்ன கமெண்ட் பாக்ஸ்ல வர்றது, வாட்ஸ்அப்ல மெயில் ஐடியில வரதை எடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்குமே இதே மாதிரி கேள்வி சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கீழே தெரியுற மெயில் ஐடிக்கும் வாட்ஸ்அப் நம்பருக்கும் உங்களுடைய கேள்வி சந்தேகம் இருந்தா அனுப்பிவிடுங்க. அடுத்த வாரம் வேற ஒரு கொஸ்டினோட உங்களை சந்திக்கிறோம். பாய்.